அம்மா யோகேஸ்வரி, என்ன செய்த? என் மவ யோகேஸ்வரி அழகுக்கு இந்த ஊர்லயே மாப்பிள்ளை கிடையாது. அவன் போனா போறான் மவராஜன். என் பிள்ளை மாதிரி அழகு, அறிவு, திறமை இந்த ஊர்ல ஒருத்திக்கும் கிடையாது. அம்மா யோகேஸ்வரி, அப்பாக்கு தண்ணி கொண்டு வா. இம்மா யாரு இது பேயி?
எதுக்கு கூப்பிட்ட அப்பா?
இம்மா என்னதும்மா வீட்டுல கிடக்கிற நியூஸ் பேப்பர்லாம் பிறக்கி சுத்திட்டு அலையுத? என்னம்மா இது வேஷம்?
இது புது ஃபேஷன் ட்ரெஸ்ஸு, டெய்லர் அக்கா தச்சி கொடுத்தாள்.
டெய்லர் அக்கானா அந்த யூடியூப்ல வருமா அந்த அக்காவா?
இது வேற அக்கா, சூப்பரா தச்சி கொடுப்பாங்க.
இதெல்லாம் போட்டு எங்கம்மா போற?
பால் காய்ப்பு வீட்டுக்கு போறேன், பாலை காய்ச்சிட்டு வருவேன்.
இது மாதிரிலாம் போட்டு போவாதம்மா, நாய்க்கு அடிச்சிரும்.
உன் வேலைய பாரு தகப்பா, உன் சோழிய முடிச்சிருவேன் தகப்பா.
அப்ப நீ உண்மையிலே அந்த மகாராஜனை கத்தியை கொண்டு குத்துனது உண்மைதானா?
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, கத்தி குத்து கந்தம்மா.
எம்மாடி, இந்த பிள்ளைகிட்ட ரொம்ப பேசக்கூடாது, நம்மளை கொன்றும்.
போயிட்டு வாரேன் தகப்பா.
ஆமா யோகேஸ்வரி, வரும்போது பால் காய்ப்பு வீட்டுல அப்பாவுக்கு கொஞ்சம் சோறாயிட்டு வா.
சோறுலாம் கிடையாது அப்பா.
கடவுளே, என் மொவ இப்படி மெண்டல் கணக்கா அலையுதாளே, இவளுக்கு எத்த மாப்பிள்ளைக்கு நான் எங்கிட்டு போவேன்? டெய்லி மறக்காம முனிஸ்க்கு பூ வாங்கிட்டு போயிடணும். அக்கா அஞ்சு முழம் மல்லிப்பூ தாங்க.
சாமிக்கு அப்பா வாங்குத.
இல்லை இல்லை, என் ஒய்ஃப்க்கு தான்.
பொண்டாட்டி மேல எம்பிட்டு பிரியம். மல்லிப்பூ நூறு நூறுரூவா, அஞ்சு முழம்னா ஆயிரம் ரூபா வரும்பா.
ஏ அப்பா, என்னக்கா சொல்றீங்க?
ஆமாப்பா, இப்ப சீசன் கிடையாது. பிச்சிப்பூ வேணா தரட்டா?
இல்லை இல்லை, மல்லிப்பூவே தாங்க.
என்ன பாசம் பஞ்சாதி மேல.
இது யாரு பூக்கடையில் சிவா மாதிரி இருக்கு? இல்லை பால் பாட்டி எங்கே போற? இல்லை சிவா, என்னல பூக்கடையில் நிற்க? முனிஸ்க்கு பூ வாங்க வந்தேன். உனக்கு என்னடே, ஆசைப்பட்ட பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்ட. அதுவும் ஓடிக்கிடி போயெல்லாம் பண்ணல, அழகா பெரிய மண்டபமா பார்த்து கல்யாணம் பண்ணிட்ட. ஆ தினமும் பூ வாங்கிட்டு போற, ஒரே ஜாலி தான். உன் காட்டுல மழை என்னடே? கிறுக்க மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்காதப்பா. ஆ ஆ ஆ டெய்லி பூவா? ம், ம், ம். மெண்டல் பையில தூரப்போ. இரு, நான் பூ வாங்கிட்டு வாரேன்.
யாருப்பா இது, உங்க தாத்தாவா?
எ பொம்பளை, யாரை பார்த்து தாத்தான்ன? நீ தான் கிளவி கிளவி.
வயசான காலத்துல ரொம்ப கோபப்படாதுங்க, பிபி சுகர் வந்துடும்.
ஐயோ அக்கா, அவனுக்கு என் வயசு தான், முடி கொட்டி போச்சு, இளநரை.
இளம் நர மாதிரி தெரியலையே, கிளம் நர மாதிரிலாம் இருக்கு, வயசான கிளம்.
ஏய் நிறுத்து நிறுத்து.
எப்பா பெரியவர் ரொம்ப கோபப்படுதாரு.
என்ன இது? எதுக்கு இப்படி நான் அவமானப்படுத்துற? என் லூசு பையில, நான் என்ன பண்ணேன்? இரு, முதல்ல நான் பூ வாங்கிக்கிறேன்.
இந்தாப்பா, பத்திரமா எடுத்துட்டு போ.
ஆ, ஜிபே பண்ணிருந்தேன்க்கா.
ஆ சரிப்பா, தினைக்கு நம்ம கடையிலே வாங்கு, விலைலாம் குறைச்சி போட்டு தாரேன்.
ஆ சரிக்கா. இல்லை பால் பாண்டி, என்னெல்லாம் உன் பிரச்சனை? ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஸ்கூல் படித்தோம், ரெண்டு பேரும் ஒன்றா தான் காலேஜ் முடித்தோம். ஆனால் நீ எ- எந்த அரியரும் போடாமல் பாஸ் ஆகி நல்ல வேலைக்கு போயிட்ட. நான் பாரு தண்ணி கேன் போட்டுட்டு இருக்கேன். இப்போ பாரு, உனக்கு அழகான பொண்ணு, விரும்பின பொண்ணு. நான் ஒரு பொண்ணே கிடைக்காம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் மண்டையை பாரு, நாலு நாய் சேர்ந்து நக்குன மாதிரி இருக்கு. முடியெல்லாம் நரைச்சி பர்சனாலிட்டியே போச்சுல. பால்பாண்டி, வெளி அழகு முக்கியமே இல்லை, மனசு அழகா இருக்கணும், அதான் முக்கியம். உன் மனசு ரொம்ப அழகான மனசு, நல்ல குணம். உனக்கு ஏற்ற அழகான பொண்ணு உனக்கு கிடைப்பா. எனக்கு ஏற்ற அழகான பொண்ணா? பின்னாடி இருக்கிற கிழவி கூட என்ன பார்க்க மாட்டால. எனக்கு வத்தலோ சொத்தலோ ஒண்ணுமே அமைய மாட்டுக்கு. நாங்களும் பார்க்காத பொண்ணே கிடையாது. எல்லா பொண்ணும் மாப்பிள்ளை மண்டையில முடியல முடியலன்னு சொல்லி விரட்டி விரட்டி விடுதாளுவோம். முடிய பார்க்குற பொண்ணே வேண்டான்று. உன் மனசை உன் குணத்தை பார்க்குற பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணு. இத முடி வச்சு நீ சொல்ற பத்தியா? முடி இல்லாத ஒரு ஆளு இதையே கான்ஃபிடென்ட்டோட பேசணும். நீங்க எல்லாம் முடிய வச்சுக்கிட்டு அழகா இருந்துக்கிட்டு மற்றவங்களுக்கு அட்வைஸு. போயா போ. இல்லை, உனக்குன்னு ஒரு தேவதை கண்டிப்பா இருப்பாள, அவளை நீ கண்டிப்பா சந்திப்ப. எனக்கான தேவதை எப்போ வாராளோ? இன்னைக்கு கூட பார்க்கலாம், நாளைக்கும் பார்க்கலாம், நாளை கழிச்சும் பார்க்கலாம், பார்க்காமலும் போகலாம், பார்ப்போம். அழகான மனைவி, அன்பான துணைவி, டெய்லி பூவு, டெய்லி ஜாலியாக இருக்கனால. இல்லை லூசு, அதையே சொல்லாதல. நாங்கள் கல்யாணம் முடிச்சதோடி அப்படியே தான் இருக்கோம்ல, ஒன்றும் கிடையாது. இல்லை, எனக்கு காதுல சின்ன வயசுலேயே குத்தியாச்சுல, காதை விட்டுட்டு தெரியாத. ஆசை ஆசையாக விரும்பின பொண்ணா ஒன்றும் நடக்கலையா? அவன் யார்கிட்ட காது குத்திக்கிட்டு இருக்க? ஏன் என் மனசை சாந்திப்படுத்துறதுக்கு கதை விட்டுட்டு தெரியுதியோ? முட்டா பயல, ஓண்ட மனசை சமாதானப்படுத்தி எனக்கு நல்லா கிடைக்க போகுது. அவ சொல்லிட்டா, அவங்க அம்மாவும் எங்க அம்மாவும் சமாதானம் ஆகி எல்லாரும் நல்லபடியா பேசி வச்சு ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லான்ட்டா. நானே சும்மா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது அவளுக்கு பூ ரொம்ப பிடிக்கணும், டெய்லி வாங்கிட்டு போறேன். நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது, போ. <laughs> இதுக்கு நானே பரவாயில்ல போல. எப்பா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்குல்ல. கெட்டன்னு பிடிச்ச பயல பால் பாண்டி ஓடல. இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கப்பா. சிவாவுக்கு கல்யாணம் ஆயிட்டான், ஆனா வேற ஒண்ணுமே ஆவலையாம். இல்ல வந்தேன்னு வச்சுக்கோங்க, போட்டு மிதிச்சு தள்ளிடுவான், ஓடிரு. ஐயா, இந்த அக்கா கேட்டிருப்பாவளோ?
என்னப்பா, இன்னொரு ஆயிரம் ரூபாய்க்கு பூ தரட்டா?
ஆத்தாடி, இன்னொரு ஆயிரம் ரூபாயா? அட போங்கக்கா.
தாத்தா தாத்தா தாத்தா, மொய் கவர் கொடுங்க தாத்தா.
என்னட்டி யோகா டீச்சரு, ஆளு சரித்தனமா ட்ரெஸ் போட்டு வந்திருக்க.
பால் காய்ப்பு வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் மொய் கவர் கொடுங்க.
இந்த ஊர்லயே அழகிட்டே நீ, அழகு தேவதை. உன்னை கெட்டிக்க போறவன் எவனோ ராசா மாதிரி இருப்பான்.
இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வடிவளோ. யாரா அந்த பொண்ணு? செம அழகா செம கியூட்டா இருக்கு. இப்படி ஒரு அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. இவன் நம்ம ஊர்க்காரியா? எவ்வளோ ஸ்டைலா இருக்கா. என்ன ட்ரெஸ் இது? ஹாலிவுட் நடிகை மாதிரி போட்டிருக்கா.
யாரு யாரு இவரு? ரொம்ப அழகா இருக்காரு. என்னை சைட்டு அடிக்காரு. கண்ணு என்ன மாதிரியே இருக்கு.
அந்த பிள்ளையும் நம்மளே பார்த்துட்டு இருக்கு. பூவை பாருங்க, எவ்வளோ அழகா மண்டையில வச்சிருக்கா. பூவு ரோஸுன்னு செம ஸ்டைலா இருக்காளே. சரி போய் பேட்ச் கொடுப்போம். ஹலோ மேடம், உங்க பேர் என்ன?
Yoga teacher Yogeswari. Yoga teacher Yogeswari.
நான் உங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. நம்ம ஊர்க்காரியா நீங்க, இல்லை வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்களா?
இந்த ஊருக்காரி தான் நானு. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னையும் அழகா இருக்குன்னு சொன்ன ஒரே பொண்ணு, மொத பொண்ணு நீங்க தான்.
ஐயோ சூப்பரா டான்ஸ் ஆடுதானே. பிரபுதேவா மாதிரி ஆடுதானே. மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடுதானே. நீங்க ரொம்ப அழகா டான்ஸ் ஆடுறீங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க. சந்தோஷமா இருக்குங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாமா?
இனிமே நாம ஃப்ரெண்ட்ஸு. நான் தான் உங்க ஃப்ரெண்டு யோகேஸ்வரி.
என் பேரு பால் பாண்டிங்க.
அழகா இருக்கு உங்க பேரு.
என் நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கிடுங்க. Nine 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 eight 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 one.
ஆ சரி, நான் நோட் பண்ணிக்கிட்டேன். போயிட்டாரேன் போயிட்டாரேன் போயிட்டாரேன். ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது. என்ன அழகா இருக்குன்னு சொன்னாரு. எனக்கு நம்பர் கொடுத்தாரு. அழகா டான்ஸ் ஆடுறாரு. ரொம்ப அழகா இருக்காரு. அவர் பெயர் தான் பால் பாண்டி. பால் பாண்டி, ஏ பால் பாண்டி.
இப்பால் பாண்டி என்ன ஆட்டிட்டு அடக்கான்? எதுக்கு இப்படி கிடந்த ஆட்டுதான்? இப்பால் பாண்டி என்னாச்சு? காக்கா வலிப்பு எதுவும் வந்துட்டால? சந்தோஷம் தாத்தா, சந்தோஷம். வாழ்க்கையில முதல் சந்தோஷம். இக்கியான வச்சுட்டேன்னா போப்பா, வெட்டிக்கிட்டு இழுத்துறாம நமக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. யோ போயா. யோகா டீச்சர் யோகேஸ்வரி இனி எனக்கு ஃப்ரெண்டு, அதுக்கப்புறமா <laughs> லவ்வர். என்ன இப்படி கிடந்து ஆட்டிட்டு கிடக்கான்? என்ன முனிஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு ரொம்ப போர் அடிக்கு, சும்மாதான் இருக்கேன்.
போர் அடிக்கா? அதான் மண்டேல இருந்து வேலைக்கு போறீங்களே.
ஆமா, நான் வேலைக்கு போறது உங்களுக்கு கோவமா?
இல்லை இல்லை, நானும் தான் மண்டே போயிடுவேனே. அப்புறம் ஒன் வீக் கழிச்சு தான் வருவேன்.
என்ன நடக்கு உள்ள?
ஒரு வாரம் இருக்க மாட்டேன். ஒரு வாரம் உங்களை நினச்சிட்டே இருக்கிற மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களா முனிஸ்?
என்ன என்ன நீங்க நாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க?
அது அப்பப்போ வரதான் செய்யும். சரி, ஒரு வாரத்துக்கு உன்னையே நினச்சிட்டு இருக்கிற மாதிரி ஏதாவது தருவியா?
என் போட்டோ ஏதாவது அனுப்பணுமா?
அதெல்லாம் என்கிட்ட நிறைய இருக்கு. அஹ், வேற ஏதாட்டும்?
சும்மா இருங்க. எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் தான் மத்ததெல்லாம் சொன்னோம்ல.
ஐ, முதலிரவு நடக்கலையா? நானும் நடந்துட்டோன்னு ரொம்ப பயந்துட்டேன். அப்ப நல்ல படம் வச்சு விசாரிங்கன்னா விரட்டிடுவேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முந்தி ஏதாட்டும்?
இப்படிலாம் பேசாதீங்க, வெளிய போங்க.
எம்மாடி விட்டா அழுதுருவ போல. நான் உன் புருஷன் ஞாபகம் இருக்கா?
உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் சரியானதுக்கு அப்புறம் தான் மத்ததெல்லாம்.
சரி தாயே, நான் போறேன். எதுவும் வேணுமா? நீ எதுவும் தர வேண்டாம், நான் எதுவும் கொடுத்துட்டு போட்டா?
எம்மாடி வேண்டாம்.
சீ, எப்படி வழிதான் பாரு. இவன்லாம் ஒரு ஆளா, லூசு பையன். நல்ல வேலை எதுவும் நடக்கல, இப்பதான் சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, மதியானம் கீதாக்கா வீட்டில் விருந்து இருக்கு, ரெடியா இருன.
ஆ சரி.
இவ அம்மாவும் என் அம்மாவும் என்னைக்கு சரியாவ. ம், ம்.
கடவுள் இருக்கான், எனக்கு நல்லது நடந்துகிட்டே இருக்கும். இவளை விரட்டுவேன், வெண்ணிலாவை கூட்டுருவேன்.
என்ன எங்க கிளம்பியாச்சு இன்னைக்கு?
கீதாக்கா வீட்டில் விருந்துப்பா.
ஏ, அவ ஒழுங்காவே சமைக்க மாட்டாள. அவ புருஷனே பாவம் எலும்பும் தோலுமால திரிதான்.
அதுக்கு என்னப்பா பண்ண முடியும்? பாவம் கூப்பிட்டுருக்காங்களா, அவங்களாவது கூப்பிட்டாங்களே.
ஆமா, அவ நல்ல குணம்தான். ஆனா சமையல்ல கூறு காணாது, அதான் சொன்னேன்.
சாப்பிட்டுட்டு அப்படி வெளியே போயிட்டு வரோம்ப்பா.
ஆமா, மருமவளை எங்கேயாவது கூட்டு போ, நல்லா சுத்திட்டு வாங்கன்னு.
எங்கேயும் போகக்கூடாது, இன்னைக்கு நல்ல நாள் கிடையாது. புதுசா கல்யாணம் ஆனவங்க இன்னைக்கு வெளியே போனாங்கன்னா பிஐஜி அடிச்சிரும்.
எப்பா நீயா சொன்ன? அவங்க ரெண்டு பேருக்குமே நீ நல்லதுன்னு நினைக்க மாட்டிய. இதுல ஏதோ உள்கூத்து இருக்கோ?
அவளை எனக்கு பிடிக்காதான், அதுக்கு நீ என் மவனை எனக்கு பிடிக்காம இருக்குமா? பிஐஜி ஏதோ ரெண்டு வரையும் அடிச்சுட்டு என்ன செய்ய முடியும்? சாப்பிட்டு உடனே இருட்டுறதுக்குள்ள வர சொல்லுங்க. கருக்கல்ல வெளியே சுத்தக்கூடாது. புதுசா கல்யாணம் ஆனவங்க எச்சி பிசாசு அடையும்.
யாரு உன் பேர் மாதிரி இருக்கு?
சும்மா என்னைய வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்காது இரு.
மதர் மம்மியும் இந்த அளவுக்கு பேசினா அப்ப நானும் கேட்டு ஆகணும். சரி மதர் மம்மி, சாப்பிட்டு உடனே வந்துடுறேன், எங்கேயும் சுத்தலை.
ஏல, இவளை நம்பவும் பயமா இருக்குல்ல, இவ விளங்காதவ.
இவர்தான் அந்த பையனை நாசம் பண்றது.
விடு மதர் மம்மி, நான் சீக்கிரம் வந்துடுறேன். அப்பா போயிட்டாரு.
ஆ, அவ வீட்டுல சாப்பாடு நல்லா இல்லைன்னா பட்டினியா இருந்துடாதீங்க. கடையில ஏதாட்டும் நல்ல பிரியாணி கிரியாணி வாங்கி தின்ட்டு வாங்கண்ணே.
ஆ சரிப்பா.
மாமா போயிட்டாரே.
ஆ சரிம்மா.
நல்ல பூவு பொட்டு வளையல் நல்ல மயக்குதான் என் மாவனை.
மதர் மம்மி, அன்னைக்கு அடிச்செல்லாம் ஒரு பாத்திரத்தை கொண்டு அது அங்கதான் கிடக்கு, வரியா?
இவன் ஒரு மனுஷன் தாயா அடிக்காச்சி.
என்னட்டி சூனியக்காரி என்னைய முறைச்சிட்டு நிக்க?
<laughs> <laughs> ஒரு உண்மையை நினைச்சு சந்தோஷத்துல சிரிக்கேன்.
அது என்ன டீ?
அதை நான் சொல்லவே மாட்டேன். நான் நினைச்சதெல்லாம் நடக்க போவது. கனவெல்லாம் பலிக்குதே, கண் முன்னே நடக்குதே.
சிவா இவன் மண்டையில பானையை வச்சு அடிச்சதுல எதுவும் மென்டல் ஆயிட்டா போலுக்கு. எப்படியும் போய் தொலையட்டும். திரிசா பிள்ளைய பார்த்தாச்சு, இந்த சிவா பைய பிள்ளையும் பார்த்துட்டோன்னா ஒரு நிம்மதியாக இருக்கலாம். வயசான காலத்தில் பிள்ளைகளோட விளையாடிட்டு அப்படியே இருந்துருவேன். வேலையெல்லாம் விட்டுருவேன்.
கனவு கண்டுட்டுரு. சிவா பிள்ளைய பார்க்க தான் போறோம். ஆனா அது முனிஸ் வயித்துல வராது, வெண்ணிலா வயித்துல தான் வரும். <laughs>